உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
தமிழகத்தில் பொங்கல் வரை மழை தொடர வாய்ப்புள்ளதாகவும், பொங்கலுக்கு பிறகே வடகிழக்கு பருவமழை விலகுவது குறித்து தெரியவரும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் கூறியுள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வானிலை ஆய்வு மையத்தில் 2024-ஆம் ஆண்டு மழைப்பொழிவு விவரங்களை செய்தியாளரிடம் அவர் பகிர்ந்து கொண்டார். அப்போது 2024-ஆம் ஆண்டு ஜனவரி முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் மொத்தம் 1179 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகி இருப்பதாக கூறினார். அதாவது இயல்பை விட 28% மழை அதிகமாக பதிவாகி இருப்பதாகவும் அவர் கூறினார். தென்மேற்கு பருவமழை காலத்தில் நெல்லை மாவட்டத்தில் இயல்பை விட அதிகமாக 265% மழை பதிவாகி இருப்பதாகவும், வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை நெல்லை, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், விழுப்புரம் ஆகிய 6 மாவட்டங்களில் இயல்பை விட மிக அதிகமாக பெய்துள்ளதாகவும் அவர் கூறினார். தமிழகத்தில் பொங்கல் வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும், பொங்கலுக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை விலகுவது குறித்து தெரியவரும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
2024-ஆம் ஆண்டு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆண்டு அளவில் பார்க்கின்ற பொழுது, ஜனவரி முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் பார்க்கின்ற பொழுது பதிவான மழையின் அளவு 1179 மில்லிமீட்டர். இயல்பிலிருந்து விலகலை பார்க்கின்ற பொழுது தென்மேற்கு பருவமழை காலத்தில் 18%, வடகிழக்கு பருவமழை காலத்தில் 33%, ஆண்டு கணக்கில் 28% இயல்பை விட அதிகம். எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் படி பார்க்கும் பொழுது பொங்கல் வரையிலான வரைக்கும் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதால் வடகிழக்கு பருவமழையுடைய விலகல் பிறகுதான் தெரிவிக்கப்படும்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.